Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 13. ஆர்வி குரூப்ஸின் கடைக்குட்டியான ஆகுரதனுக்கும் நடுத்தர பணக்காரியான கோக்கனதைக்கும் விமரிசையாக அரங்கேறியது நிச்சயதார்த்தம். அவ்விழாவிலேயே இன்னும் 6 மாதத்திற்குள் நடக்கவிருக்கும் அவர்களின் கல்யாண அறிவிப்பை தெரியப்படுத்தி ஆனந்தம் கொண்டார் ரத்னவேலு தாத்தா. பல பெரிய தலைகளும் சில சின்ன உடல்களும் ஜோடிகளை வாழ்த்தி நகர்ந்தனர். மாலையும் கழுத்துமாக நின்றவர்களோ வருவோர் அத்தனை பேருக்கும் கை குலுக்க களைத்து போயினர். கேப் கிடைக்கையில் பல வில்லங்கமான கேண்டிட் படங்களுக்கு போஸ் கொடுத்த இளங்குருத்துகளோ ஒரு வழியாக போய் அமர்ந்தனர் வயிற்றை நிரப்ப அவர்களுக்கான தனி மேஜையில். ரகுவோ வழக்கம் போல சோற்றில் கண்ணாயிருக்க கரண்டிகளை ஓரந்தள்ளிய அக்மார்க் தமிழச்சியோ கையால் பிசைந்த அசைவத்தை திணித்தாள் வாய்க்குள். அந்நேரம் விரலில் மின்னிய ஒயிட் கோல்டு பாவையின் விழிகளில் பளிச்சிட உள்ளுக்குள்ளோ இன்னும் அடங்காதே இருந்தது அம்மோதிரத்தை முன்னிறுத்திய அன்றைய சம்பவங்களை. ரகு பரிசளித்த மூக்குத்தியோடு உல்லாசமாக இரவை கழித்த பேடையின் நிம்மதிக்கு உலை வைத்தான் மார்க் மாமா. மூஞ்சி புக்கை ஸ்க்ரோல் செய்த அம்மணியின் டைம்லைனிலோ மோதிர விளம்பரமாய் வந்து குவிந்து மேடமிற்கு அவளின் மோதிர பிரச்சனையை நினைவுபடுத்தியது. ஐயோ, இந்த மார்க் சுகுமாரன் வேற நேரங்காலம் தெரியாம மோதிர அட்வர்டைஸ்மெண்ட்ஸா போட்டு சாகடிக்கிறானே என்று தலையில் அடித்தபடி புலம்பிய தெரியழையோ தலையணையில் சிரத்தை கும்மி எடுக்க பிறந்தது சூப்பர் ஐடியா ஒன்று காந்தாரி அவளின் மூளைக்குள். தாடிக்கார பொறுக்கி இருக்கும்போது இந்த வித்தார கள்ளிக்கு என்ன கவலை என்ற லோட்டஸோ உற்சாகமாய் எழுந்தமர்ந்தாள் மஞ்சத்தில். ரகுவாகவே மெசேஜ் செய்யட்டும் என்று கோக்கனதை கொண்டிருந்த ஊடலான சினமோ ரிவர்ஸ் கியர் போட்டுக்கொண்டது வருங்கால கணவனை கொண்டு நிகழ்த்த போகும் திட்டத்திற்காகவே. கைப்பற்றினாள் அவளின் கைபேசியை தளிரியல் அவள். வாட்ஸ்அப் பக்கம் போனாள் யுவதி அவள். ரகு ஆன்லைனில் இருக்கிறானா என்று ஒருமுறை உளவாளி வேலை பார்த்து கொண்டாள். செட்டிங் பக்கம் போனவள் அங்கே ரகு மட்டும் பார்க்கும்படி அவளின் ஸ்டேட்டஸை பிரைவசியாக மாற்றி வைத்தாள். அடுத்ததாக கூகுள் மன்னாவிடம் போய் சரணடைந்த வஞ்சியோ எழுத்துருவான 2 சோக படங்களை தேடி பதிவிறக்கம் செய்து கொண்டாள். முதல் படத்தை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக பதிவு செய்த நங்கையோ காத்திருந்தாள். தாடிக்கார பொறுக்கியவன் பார்க்கிறானா இல்லையா இளம்பிடியாளின் ஸ்டேட்டஸை என்று. அழகான நெயில் பாலிஷ் நகத்தை எலி போல கொறித்த மகராசிக்கோ பொறுமையே இல்லை. கால்களோ அக்னி குண்டத்தை கண்டது போல தத்தளித்தது தரையில் நில்லாது. ஸ்டேட்டஸ் போட்டு நொடிகள் கூட கடந்திடாத வேளையில் 10 முறைக்கும் மேல் பார்த்தாள் ஆனவன் பெயர் பீப்பிள் வியூவில் காண்பிக்கிறதா இல்லையா என்று மதங்கியவள். புனைக்குழலின் விருப்பம் போலவே வித்தாரக்கள்ளியின் ஸ்டேட்டஸை பார்த்தான் ரகு. ஆனால் அதில் தான் ட்விஸ்டே. லோட்டஸுக்கு அவன் பார்த்த விவகாரமே தெரியாது. அதை அறியாதவாறே வேலை பார்த்திருந்தான் தாடிக்கார பொறுக்கி.
காரணம், வழமையாய் இரவு 10 மணிக்கெல்லாம் இழுத்து போர்த்தி கொண்டு தூங்கும் கோக்கநதியின் வாட்ஸ்அப் அன்றைக்கு பச்சை லைட்டில் பிரகாசிக்க லைட்டாக சந்தேகமே கொண்டான் ரகு. அதுவே உணர்த்தியது ஆனவனுக்கு அலறவள் கையில் மூக்குத்தி கிடைத்தாயிற்று என்று. ஆகவே வாட்ஸ்அப் செட்டிங்கில் ஸ்டேட்டஸ் வியூ ஆப்ஷனுக்கு நோ கொடுத்தவன் நேராக போய் மோப்பம் பிடித்து நின்றான் வருங்கால மனைவியின் ஸ்டேட்டஸில். உண்மையை சொல்ல போனால் அம்மணியிடமிருந்து மூக்குத்திக்கு ஏதாவது ரிப்ளை வரும் என்று ஆவலாக காத்திருந்தான் ரகு. ஆனால் ஸ்டேட்டஸ் மூலமாக லோட்டஸிடமிருந்து அவனுக்கு கிடைத்த பதிலே வேறு. ஒயிட் கோல்டு வேண்டுமென்று ஆசைப்பட்ட அந்திகையோ அவளின் விருப்பத்தையே நாசூக்காக ஸ்டேட்டஸ் என்ற பெயரில் பதிவு செய்திருந்தாள் வாட்ஸ்அப்பில். அதை கண்டவனோ கற்பூரம் போல புரிந்து கொண்டான் ஆயிழையின் தேவையை. அதை உடனே நிறைவேற்றிட எண்ணம் கொண்டாலும் வலிய வராது வீம்பு செய்பவளிடம் கொஞ்சம் குறும்பு கொள்ள உத்தேசித்தான் ரகு. ஆகவே விஷயத்தை கண்டுங்காணாதவன் போல இருந்து கொண்டான் ஆனவன். இலவு காத்த கிளியாய் மொத்த கான்டாக்ட்ஸ் லிஸ்டையும் ஹைட் செய்து தாடிக்கார பொறுக்கி மட்டுமே பார்த்திட வேண்டும் என்று ஸ்டேட்டஸ் வைத்த வித்தார கள்ளியோ வெள்ளி சனியின் முடிவில் ஏமாந்த பள்ளியாய் உச்சு கொட்டினாள். அவளின் பரிதாபமான நிலையை உணர்ந்தவளாய் தங்க மோதிரத்திற்குத்தான் நறுதுதலின் விரல் வாக்கப்பட்டிட வேண்டும் என்ற உண்மையை ஏற்றுக்கொண்டவளாய் உதடு பிதுக்கிய ஒண்ணுதலோ வாட்ஸ்அப்பில் செட்டிங்ஸை தேவையான மாற்றங்களை செய்து நாமம் ஒன்றை ஸ்டேட்டஸாக வைத்தாள் அனைவரும் பார்த்திடும்படி. பலரும் சிரிக்கும் எமோஜியை ரிப்ளையாக அனுப்பிட நொந்து போன மனதை யுவன் சங்கர் ராஜா மூலம் குளிரூட்டிய லோட்டஸ் வாடி இருந்த முகத்தை வெள்ளரி துண்டுகளால் குளிர்ச்சியாக்கினாள். அறையின் ஸ்விங் சேரில் மல்லாக்க சரிந்த வண்ணம். இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரி என்ற வைக்கம் விஜயலட்சுமி குரலோ நெஞ்சை கரிக்க ட்விங் என்றது கோக்கநதியின் அலைபேசி. கண்டிப்பா எவனாவது அதே சிரிப்பு எமோஜியை தான் அனுப்பியிருப்பான் என்று எண்ணியவளோ மெசேஜை பார்க்காது வெறுமனே கிடந்தாள். ஆனால் இப்போதோ கைபேசி அலறியது. அதுவும் இப்படி. எக்கண்ண நான் கண்ணனுக்கு அண்ண, அடலிலைகளின் மன்ன, அந்த மன்மதனின் மாமனான் தானே. அத்த நான் மேனகைக்கு அத்த, நான் கத்து தரேன் வித்த, அந்த வித்தைக்கெல்லாம் போசு நான் தானே. இந்த பாட்டை கூட ரகுதான் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தான் வித்தார கள்ளிக்கு. நீதானே என்ற கிண்டலான கேப்ஷனோடு பல்லிழிக்கும் இமோஜிகள் சிலவற்றையும் சேர்த்து. அன்றைக்கு கடுப்பாகிய கோக்ஸ் தான் அப்பாட்டை அவனுக்காகவே செட் செய்து விட்டாள். பூவை அவள் கை சேரும் முன் அலறிய போனோ வாய் மூடிக்கொண்டது. விழிகள் மீதிருந்த இரு வெள்ளரியையும் வாய்க்குள் தூக்கி போட்டுக்கொண்ட மங்கையோ மிஸ்ட்காலில் ரகுவின் பெயரை பார்த்தும் அவனுக்கு திரும்ப அழைத்திடாது அவன் அனுப்பிய வாட்ஸ்அப் மெசேஜ் பக்கமே கவனத்தை திருப்பினாள். தரவிறக்கம் செய்த படத்தை பார்த்தவளின் அதிர்ச்சியோ அறிவையின் கால்களை எழுந்தோடிட வைத்தது பால்கனி நோக்கி. லோட்டஸின் ஆடிய கால்களைத்தான் படம் பிடித்து அனுப்பியிருந்தான் ரகு. அதை பார்த்துதான் மொத்த வெள்ளரியும் தரை கொட்டியது.
ஓடி வந்து மூச்சு வாங்க சாலையை வெறித்தவளுக்கோ புருவங்கள் உயர்த்தி கையசைத்தான் ரகு. மற்றொரு கரம் பேண்ட் பாக்கெட்டுக்குள் ஒளிந்திருக்க பால்கனி கம்பிகளை இறுக்கமாக பற்றியிருந்தவளின் கன்னத்திலோ ஒரே ஒரு வெள்ளரி துண்டு திருஷ்டியாய் ஒட்டியிருக்க பைக்கில் அமர்ந்திருந்த ரகுவோ லோட்டஸின் கன்னத்தை சுட்டிக்காட்டி செய்கை கொண்டான், அதை கடித்து உண்பது போல. குண்டு விலோசனங்கள் இரண்டும் வெளியில் வந்து விழாத குறையாய் வாயை பிளந்து கன்னத்தில் கரம் பதித்த வித்தாரக்கள்ளியோ அப்போதுதான் உணர்ந்தாள் அவன் சொன்னது கோக்கனதியின் இட்லி கன்னத்தை அல்ல, அதிலிருந்த வெள்ளரியை என்று. அசடு வழிய அதில் கரம் பதித்த பெதும்பையோ அதை அப்படியே வாய்க்குள் தள்ளி சத்தம் இல்லாது தின்று முடிக்க பைக்கில் இருந்த ரகுவோ பேடையின் செயலை ரசித்தவனாய் இமைக்காத அவளையே பார்த்தான் முறுவலோடு. கருப்பு ஜாக்கெட்டுக்குள் வெள்ளை வர்ண round neck T shirt, brown colour shoes, வார் கொண்ட கை கடிகாரம், நெற்றியில் திருநீறு கீற்று, பைக்கின் பிடியிலோ சிவப்பு வர்ணத்திலான சிறியதொரு பிளாஸ்டிக். அவனை பார்த்தால் எவனுமே நம்பிட மாட்டான் பணக்கார வீட்டின் வாரிசென்று. சர்வ சாதாரணமான தோரணையிலேயே இருந்தான் ரகு. எப்படி கோக்ஸ் தாடிக்கார பொறுக்கியை கண் சிமிட்டாத அளந்தாளோ அதே போல ரகுவும் லோட்டஸை உச்சி முதல் பாதம் வரை சைட்டடித்தான். விண்ணுலகையே இரவு உடையாய் கொண்டிருந்தாள் ஒளியிழை அவள். ராயல் ப்ளூ சாட்டின் நைட்டியில் குடுமி கொண்டை ஒன்றோடு திருவிழாவில் தொலைந்த குழந்தையாட்டம் பேந்து விழித்து நின்றவளின் பவ்யத்திற்கு உலகையே எழுதி தந்திடலாம் என்று தோன்றியது ரகுவிற்கு. இருவரும் ஒருவரையொருவர் மாற்றி சில நொடிகள் பார்த்து கொள்ள கோமகளின் அறையில் இருந்த சுவர் கடிகாரமோ டிங் டாங் என்றது இரவு 10க்கு. சொல்லி வைத்தாற் போல யுவதி அவளுமே வாயை பிளக்க பைக்கிலிருந்து கீழிறங்கிய ரகுவோ சிவப்பு பையை தூக்கி கொண்டு அவள் இல்லம் நுழைந்தான். தனியாளாய் மாப்பிள்ளை முதல் முறை வீட்டுக்கு வந்திருக்க காஞ்சனாவோ கவனிப்பில் ஒரு குறைவும் வைத்திடாமல் உபசரித்தார். வித்தாரக்கள்ளியோ உள்ளம் குதூகலிக்க தடதடவென இறங்கி வந்தாள் மாடியிலிருந்து கீழ்த்தளத்திற்கு. காரணம் புரியவில்லை லோட்டஸுக்கு. ஆனால் மனசுக்குள்ளே ஒரே குஜால் தான் அம்மணிக்கு. சோஃபாவில் அமர்ந்த வண்ணம் ஊமை ராணியின் வேடம் தரித்தாள் பூமகள் அவள். இன்னும் 2 வாரங்களில் அவளின் சரிபாதியாக போகிறவனின் கடைக்கண் பார்வையோ அவ்வப்போது நேரிழையின் நாணங்கொண்ட இதழில் படர்ந்து நழுவ மென்மேலும் சிவந்து போனாள் மெல்லியல் அவள். தெய்வீகனோ சமர்ப்பித்தார் ரகுவிடத்தில் கோப்புகள் சிலவற்றை. நிச்சய வேலைகளில் மூழ்கியிருந்த காரணத்தால் குருமூர்த்தியை சந்தித்திட இயலவில்லை சம்பந்தி அவரால். ஆகவே தொழில் சம்பந்தமான அக்கோப்புகளை வாங்கி போகவே வந்திருந்தான் ரகு, வருங்கால மாமனாருக்கு உதவும் பொருட்டு. கேஷுவலான உரையாடல்களினூடே ஜூஸை காலி செய்த ரகுவோ மெல்லிய முகிழ்நகையோடு வீட்டிலிருந்து வெளியேறினான். தெய்வீகனோ மாப்பிள்ளையை வழி அனுப்ப வாசல் நோக்க கோக்ஸோ ஜூஸ் குவளைகளோடு அடுக்களையில் நுழைந்தாள். பைக்கின் கைப்பிடியை இறுக்கிய ரகுவோ, மாமா சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு கோல்டு மேல பெருசா விருப்பம் இல்லை, அதனால நிச்சய மோதிரம் ஒயிட் கோல்டா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், ப்ளீஸ் என்றவனோ அவன் வந்ததற்கான மெய்யான காரணத்தை உரைக்க என்ன மாப்பிள, குட்டிமா ஏதாவது சொன்னாளா என்று தயங்காது கேட்டார் மகளின் முந்தைய மோதிர நாடகம் ஞாபகத்திற்கு வர. ரகுவிற்கோ பக்கென்றது, இருந்தும் சமாளித்தான். இல்லையே, ஏமாமா என்ன விஷயம் என்றவனின் நடிப்பில் உலகநாயகன் கமலே தோற்றார் எனலாம். ஒண்ணுமில்ல மாப்பிள, சரி அதை விடுங்க. என்ன இப்போ மறுபடியும் ஒயிட் கோல்டு மோதிரத்தை ரெடி பண்ண சொல்லணும், அதான் யோசிக்கிறேன். 2 வாரத்துக்குள்ள கிடைச்சிருமான்னு வேற தெரியலையே என்ற தெய்வீகனும் நெற்றியை தேய்க்க, சாரி மாமா, மறுபடியும் தப்பா எடுத்துக்காதீங்க, அதிக பிரசங்கின்னு நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு சிரமம் கொடுக்க கூடாதுன்னு நானே எங்களுக்கான ஒயிட் கோல்டு ரிங்ஸ் ஆர்டர் பண்ணிட்டேன் மாமா. இன்னும் 2 நாள்ல மோதிரம் கைக்கு கிடைச்சிரும், வேணான்னு மட்டும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ் என்று ரகுவோ சொல்ல வேண்டியவற்றை கச்சிதமாக சொல்லி முடிக்க, ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு எல்லாத்தையும் கச்சிதமா பண்ணிட்டு செய்தியை மட்டும் வந்து சொல்றீங்களே மாப்பிள்ள, இதுக்கு மேல நான் சொல்ல வேற என்ன இருக்கு மாப்பிள்ள என்ற மாமனாரோ மருமகனின் தோளை கையால் தட்டி கொடுத்தார். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். நன்றி, வணக்கம்.